இது காட்டுயானம் சிவப்பு அரிசி. இது சிறுதானிய வகைகளுள் ஒன்று. இது தமிழக அரிசி வகைகளுள் ஒன்று. இதை உண்பதனால் நமது உடம்பில் சர்க்கரை அளவு எப்பொழுதும் கட்டுக்குள் இருக்கும். இதை கஞ்சியாக எடுத்துக்கொள்ளலாம். இது புற்றுநோய் செல்கள் உருவாவதை தடுக்கும். புற்றுநோய் உடையவர்களுக்கு புதிய செல்கள் உருவாகாமல் தடுக்கும் சக்தி உள்ளது. இதில் கஞ்சி தயாரித்து உண்பவர்களுக்கு யானை பலம் அதிகரிக்கும். அதனால்தான் இதற்கு காட்டுயானம் அரிசி என்று பெயர் கூறப்பட்டுள்ளது. இது முற்காலத்தில் மன்னர்கள் மட்டுமே அருந்திய அரிசி வகையாகும். இந்த அரிசி செரிமானத்தை தூண்டும், உடம்பில் உள்ள குளுக்கோஸ் லெவலை அதிகப்படுத்தும். இது குளுக்கோஸ் லெவலை அதிகப்படுத்துவதால் நம் உடம்பின் எனர்ஜி எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்கும், எனர்ஜி லெவல் குறையாது. இப்போ நம்ம தொலைதூர பயணங்களில் இந்த காட்டுயானம் கஞ்சி அருந்தி செல்வதால் நம்மளது உடம்பில் குளுக்கோஸ் லெவல் எப்பொழுதும் சரியான லெவலில் இருக்கும், எனர்ஜியும் அதிகரிக்கும். அதனால் நாம் தொலைதூர பயணங்களுக்கு செல்லும்போது இந்த அரிசியை பயன்படுத்தி கொள்ளலாம். இது எங்களிடம் கிடைக்கும். தொடர்புக்கு 95 97 90 83 70. குறைந்த விலையில் கிடைக்கும். உங்கள் இல்லங்களுக்கே அனுப்பி வைக்கப்படும்.